தமிழ்நாடு அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணியாளர்கள் நல வாரியத்தின் சார்பில் உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வேளாங்கண்ணியில் நடைபெற்றது. தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சரும் நாகை மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சா. மு. நாசர் ஆகியோர் கலந்து கொண்டு உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், தமிழ்நாடு தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Fernandes Jeganathan, Arokiyaraj Joseph Raj,
நீ அங்க இருந்து எடுத்தீங்கன்னா மாவட்டம் தெரிய மாட்டாங்க. இந்த பக்கம் வா. என்ன?
Regan Prasanth Stephen, Thomas Edison William.
அண்ணா சேர்ந்து வாங்க. ஆ, இங்க பாரு.
அந்த காலத்தில் கொஞ்சம் நிகழ்வுகள்லாம் நினைச்சு பார்க்கணும். எந்தெந்த கோணத்தில் எப்படியெல்லாம் மத்திய அரசால் நான் மாநில அரசால் இங்கிருந்து சிறுபான்மை மக்கள்லாம் பாதிக்கப்பட்டோம். எப்படிப்பட்ட சட்டங்கள்லாம் புதுசு புதுசாக போட்டாங்க. மதமாற்ற சட்டம் என்னென்ன கோணங்களையும் எப்படிலாம் போட்டு இப்படி எப்படிலாம் சின்ன சிறுபான்மை மக்களை எல்லாம் வஞ்சிக்க வேண்டுமோ வதைக்க வேண்டுமோ அப்படிலாம் வதைச்ச காட்சிகளாம் காண்பது உண்டு. ஆனால் இன்றைய சிறுபான்மை மக்களுக்காக இன்றைய தினம் நம்முடைய தலைவர் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பைபிள் ஒரு முக முக்கியமான வாசகம் வரும். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்கள் அனைவரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாற நான் இடம் தருகிறேன் என்று. அதுபோல இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் பத்தாண்டு காலம் நாம் வருத்தப்பட்டு எந்த அளவுக்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், எந்தெந்த கோணத்தில் எப்படியெல்லாம் மத்திய அரசால் ஒன்றிய அரசாலும் மாநில அரசாலும் புறந்தள்ளப்பட்டோம், அவையெல்லாம் இன்றைய தினம் நிறைவு செய்யப்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் நலத்திட்டங்களை எல்லாம் இன்றைய தினம் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
சிறுபான்மையினுடைய அரணாக விளங்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இங்கே அனைவரும் உரையாற்றியது போலத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் கல்வி என்கின்ற ஒன்று எல்லோருக்கும் கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமாக, முதல் காரணமாக இருப்பது எதுவென்று சொன்னால் கிறிஸ்தவ சமுதாயம் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்லுவேன் நான். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு வேளாங்கண்ணியில் உங்களையெல்லாம் சந்திக்கின்ற.